அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். கவலையை போக்கும் கந்தனின் கிருத்திகை விரதம், கார்த்திகை பௌர்ணமி, சிறப்பு மிகுந்த கார்த்திகை மாதம். மற்ற எந்த மாதத்திற்கும் இல்லாத தனிச்சிறப்பு கார்த்திகை மாதத்திற்கு உண்டு என்று சொல்லுவாங்க. இதற்கு காரணம் என்ன தெரியுமா? கிருத்திகை விரதம் எப்போது துவங்க வேண்டும்? யார் யாரெல்லாம் கிருத்திகை விரதம் மேற்கொள்ளலாம்? வாங்க இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். நவம்பர் 16ஆம் தேதி கார்த்திகை மாதம் பிறந்துள்ளது. இந்த மாதம் முருகப்பெருமானுக்குரிய மாதம் ஆகும். கந்தனுக்கு முதலில் உருவான திருநாமம் கார்த்திகேயன் என்பதாகும். 6 கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்டதாலேயே கார்த்திகேயன் என்ற பெயர் வந்தது. சிவபெருமான் முருகனை வளர்த்த கார்த்திகை பெண்களை சிறப்பிக்கும் விதமாக சிவபெருமானால் உருவாக்கப்பட்ட விரதம் கிருத்திகை அல்லது கார்த்திகை விரதமாகும். எனவே இந்த மாதத்தில் முருகனுக்கு விரதம் இருப்பது மிகப்பெரிய பலனை பெற்றுத்தரும். கார்த்திகை நாட்கள்ல முருகப்பெருமானுக்கு சந்தன அபிஷேகம் செய்து வழிபட்டால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இவ்விரத முறையினை மேற்கொள்வதால் சிறந்த வாழ்க்கை துணையும் புத்திசாலியான புத்திரர்களும் கிடைப்பார்கள். வாழ்வின் எல்லா பேறுகளும் கிடைப்பதுடன் எடுத்த நல்ல காரியங்கள் வெற்றியாகும். கார்த்திகை முதல் நாள்ல முருகன் சந்நிதியில் 3 அகல் விளக்கு ஏற்றி 9 முறை சுற்றி வந்து முருகனை பிரார்த்தனை செய்து வரும்போது வேலை வாய்ப்புகள் அமையும் என்கிறாங்க. அதே போல முருகன் சந்நிதியில 3 விளக்கேற்றி 6 முறை சுற்றி வந்து பிரார்த்தனை செய்து வந்தால் குழந்தையில்லாத தம்பதியருக்கு பலன் கிடைக்கும். 5 விளக்கு ஏற்றி கோவிலை 9 முறை ஆண்களும் ஒரு விளக்கு ஏற்றி திருமண யோகம் என்ற பிரார்த்தனை செய்து 9 முறை பெண்களும் சுற்றி வந்து வேண்டிக் கொண்டால் திருமணம் கைகூடும் என்று சொல்லுவாங்க. கார்த்திகை மாதத்துல கிருத்திகை நட்சத்திரத்துல சந்திரன் பிரவேசிக்கும் போது பௌர்ணமி ஏற்படும். கார்த்திகை மாதம் முழுவதுமே விருச்சிக ராசியில சூரியன் சஞ்சரிக்கும் காலம் ஆகும். இந்த நாளில்தான் கார்த்திகை பௌர்ணமி வருகிறது. மேலும் கார்த்திகை பௌர்ணமி நாள்ல கார்த்திகை தீபத் திருவிழாவும் கொண்டாடப்படுகிறது. அந்த வகையில் வரும் டிசம்பர் 13 அன்று கார்த்திகை பௌர்ணமி வருகிறது. கார்த்திகை துவங்கும் நாளில் விரதம் இருந்து வழிபாடு செய்வதால் பிரகாசமான எதிர்காலம் அமையும். இந்த கார்த்திகை பௌர்ணமி நாள்ல சந்தன அபிஷேகம் செய்து முருகனை வழிபட்டால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்று பெரியோர்கள் சொல்லுவாங்க. அது மட்டுமல்ல, வெண்கலம் வெள்ளி விளக்கில நெய்யிட்டு தீப ஒளியுடன் கோயிலுக்கு தானமாக வழங்கினால் இது நாள் வரை பட்ட கஷ்டங்களும் தடைகளும் விலகுமாம்.
கார்த்திகை பௌர்ணமி நாளில் விரதம் இருப்பது பல்வேறு பலன்களை பெற்றுத்தரும். கந்தசஷ்டி 6 நாள்களும் விரதம் இருக்க முடியாமல் போனவர்கள் கூட இந்த கார்த்திகை மாத பௌர்ணமி நாளில் விரதம் இருந்தால் அதே பலன்களை பெறலாம் என்கின்றன சாஸ்திரங்கள். கார்த்திகை பௌர்ணமி அன்று கிரிவலம் வருவது மிகவும் சிறப்பிக்கப்படுகிறது. அதே போல கார்த்திகை மாதம் தினமும் விளக்கேற்றுவது கூடுதல் சிறப்பை தருமாம். அப்படி தினமும் விளக்கேற்ற முடியாதவர்கள் துவாதசி, சதுர்த்தசி, பௌர்ணமி ஆகிய 3 தினங்களில் மட்டுமாவது கண்டிப்பாக தீபம் ஏற்றுங்க என்கிறாங்க பெரியவர்கள். கார்த்திகை மாதம் முழுவதுமே வீட்டு வாசல்ல தீபம் ஏற்றி வைக்கும் வழக்கம் நம்முடைய மரபில் உள்ளது. இந்த கார்த்திகை மாதத்தில் வரும் துவாதசி தினத்தன்று அன்னதானம் செய்தால் கங்கை கரையில 1000 பேருக்கு அன்னமிட்ட பலன் கிடைக்கும். அதே போல நெல்லி தானம் செய்தால் உயர் பதவி கிடைக்கும். பழங்கள், தானியங்கள், வெண்கல பாத்திரங்கள் தானம் செய்தீங்கன்னா செல்வம் பெருகும் என்று பெரியவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த கார்த்திகை மாதத்தில் வரும் கிருத்திகை பௌர்ணமி நாட்களை தவற விடாது விரதம் இருந்து வழிபாடு செய்து இறைவன் அருள் பெற்று ஆரோக்கியமாக வளமாக வாழுங்க. வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். நன்றி.